சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் முருகா போற்றி போற்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, நான் ஹாஸ்டலில் இருக்கிறேங்க, என்னால் வந்து நம்மளால் பூஜை புனஸ்காரங்கள் அவங்களால செய்ய முடியாது, நான் வேல்மாறல் இங்கிருந்து படித்தா எனக்கு அதனால் நல்ல பலன் கிடைக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக நூறு சதவீதம் பலன் கிடைக்குங்க. நம்ம காலையில் எந்திரிச்சு குளித்து முடித்ததையும் முருகாவை நினச்சி உக்காந்து நீங்கள் வேல்மாறலை உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் படியுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதெல்லாம் நினச்சி வேண்டிக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு முருகருடைய அருள் முழுசாய் கிடைக்குங்கிறத நம்பிக்கையோடு நீங்கள் வேல்மாறலை படியுங்க. வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் ஊழ்வினை பயன்கள் தீர தீர நீங்கள் வேண்டுகிற வேண்டுதல் எல்லாமே முருகர் நம்மளுக்கு நிறைவேற்றி தருவார். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லைங்க. இன்றைக்கி நம்மளுக்கான வேல்மாறல் பாடல்: சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவந்த தொடை எனச்சிகையில் விருப்பமோடு சூடும் திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்த அதிர ஓடும் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலைய எனக்கோர் துணையாகும். விழிக்குத் துணை திருமெம்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரமுமே. தடற்கொற்ற வேல்மயிலே இடர்தீரத் தனிவிடில் நீ வடகிற்கிரிக்கு அப்புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கரத்திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. ஓ முருகா போற்றி போற்றி. எந்த ஒரு நம்பிக்கையோடு நம்ம முருகரை கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிறோமோ அந்த நம்பிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். நம்பிக்கையோடு நீங்கள் வேல்மாறலை படிச்சுக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நம்ம சீக்கிரமாக சந்திக்க முடியுங்கிற நம்பிக்கையோடு இருங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி.